அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரியாதைக்குரியவர்களே, நேயர்களே, சகோதர சகோதரிகளே, நமது உடலின் ஆரோக்கியம், சருமத்தின் அழகு, மனதின் இளமை ஆகியவற்றை பேணுவது என்பது இந்த உலக வாழ்வில் அல்லாஹ் தஆலா நமக்கு அளித்திருக்கும் ஒரு மாபெரும் அருட்கொடையாகும். இன்றைய நமது தலைப்பு நமது இந்த அழகையும் இளமையையும் சிதைக்கும் நாம் நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றியதாகும். இந்த ஐந்து தீய பழக்க வழக்கங்களை நமது வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்தால் இன்ஷா அல்லாஹ் முப்பது மற்றும் நாற்பது வயதை கடந்த பின்னரும் அந்த இளமையையும் ஆரோக்கியத்தையும் நம்மால் நிலைநாட்ட முடியும். அந்த ஐந்து விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். முதலாவதாக உடற்பயிற்சியின்மை. உடற்பயிற்சி என்பது நமது உடலுக்கு ஆக்சிஜனை கொடுத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் ஒரு மகத்தான செயலாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை ஆராய்ந்தால் அவர்கள் பலமுறை நடந்திருக்கிறார்கள், ஓடியிருக்கிறார்கள் மற்றும் உடல் ரீதியான காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உடற்பயிற்சி இல்லாத போது நமது உடலில் கொழுப்பு குவிந்த தசைகள் பலவீனமடைகின்றன. இது வயதாவதை விரைவுபடுத்துவது உடன் சருமத்தின் பளபளப்பையும் குறைக்கும். எனவே நாம் ஒரு வழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். வாரத்திற்கு குறைந்தபட்சம் முன்னூறு நிமிடங்கள், அதாவது தினமும் நாற்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை வேகமான நடையோட்டம், குதித்தல் அல்லது உடல் வியர்க்கும் ஏதேனும் ஒரு உடல் உழைப்பிற்காக ஒதுக்க வேண்டும். இந்த வழக்கம் நமது இதயத்தை பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், நமது சருமத்திற்கு ஒரு தனிப்பட்ட அழகை கொடுக்கும். இரண்டாவதாக அதிகமான டென்ஷன் மற்றும் மன அழுத்தம். இந்த உலகில் நிம்மதியுடன் வாழ்வது ஒரு பெரிய பாக்கியமாகும். அதிகப்படியான சிந்தனைகள், தேவையில்லாத விஷயங்களைப் பற்றிய கவலைகள், பொறாமை, வெறுப்பு ஆகியவை நமது மனதை மட்டுமல்ல நமது உடலையும் பாதிக்கும். தொடர்ச்சியான மன அழுத்தம் நமது உடலில் கார்டிசோல் போன்ற மன அழுத்த ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது தோல் விரைவில் சுருங்குவதற்கும் முடி நரைப்பதற்கும் காரணமாக அமையும். அல்லாஹ் தாலா கூறுகிறான், அல்லாஹ்வின் நினைவின் மூலமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. எனவே தேவையில்லாத சிந்தனைகளையும் பொறாமையையும் விட்டுவிடுங்கள். அமைதியாக வாழ முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படையுங்கள். இன்றைய காரியங்களை இன்று, நாளைய காரியங்களை நாளைக்கு என்று சிந்தியுங்கள். நமது மனதை இலகுவாக்கும் காரியங்களுக்காக நேரத்தை கண்டறியுங்கள். மூன்றாவதாக விரைவாக கோபம் கொள்ளும் சுபாவம். கோபம் என்பது ஒரு பெரிய நெருப்பு. அது ஒருவரையும் சுற்றியுள்ளவர்களையும் ஒரேபோல் எரிக்கிறது. சிறிய விஷயங்களுக்காக கூட வெடித்து சிதறும் சுபாவம் நமது அழகை அழித்துவிடும். கோபம் வரும்போது நமது முகத்தின் தசைகள் இறுக்கமடைகின்றன. இது நீண்ட கால அடிப்படையில் முகத்தில் சுருக்கங்களை ஏற்படுத்தும். நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் உபதேசம் கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், நீர் கோபப்படாதே. அவர் மீண்டும் மீண்டும் கேட்டபோதும் நபி அவர்கள் நீர் கோபப்படாதே என்றே கூறினார்கள். கோபத்தை கட்டுப்படுத்த நமக்கு பல வழிகள் உள்ளன. கோபம் வரும்போது உட்கார்ந்திருப்பவர் எழுந்து நிற்கவும், நின்றவர் உட்காரவும் அல்லது அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடவும் உழு செய்யவும். கோபம் வரும்போது மௌனம் காப்பது ஒரு பெரிய நன்மை. சிறிய விஷயங்களை மன்னித்துவிட்டு கொடுத்துச் செல்லுங்கள். அப்படிப்பட்ட அழகுதான் நமது முகத்திலும் மனதிலும் இருக்க வேண்டும். நான்காவதாக குறைவாக தண்ணீர் குடிப்பது.
நமது உடல் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமாக தண்ணீரால் ஆனது. குறைவாக தண்ணீர் குடிக்கும்போது தோல் வறண்டு அதன் நெகிழ்வுத்தன்மை எலாஸ்டிசிட்டி இழக்கப்படுகிறது. நீரிழப்பு டீஹைட்ரேஷன் நம்மை விரைவில் வயதானவர்களைப் போல தோற்றமளிக்கும். நமது சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்திற்கும் செரிமான செயல்முறைக்கும் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதற்கும் தண்ணீர் மிகவும் அவசியமானதாகும். தினசரி உடலுக்கு தேவையான இரண்டு முதல் மூன்று லிட்டர் வரை தண்ணீர் குடிக்க நாம் கவனம் செலுத்த வேண்டும். இப்னுல் கையிம் ரஹ் கூட சுத்தமான தண்ணீர் குடிப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி பேசியுள்ளார். போதுமான அளவு தண்ணீர் குடிக்கும்போது நமது தோல் பளபளப்பாக இருக்கும், அது ஆரோக்கியத்துடன் நிலைத்திருக்கும். ஐந்தாவதாக இரவு தூக்கத்தை குறைப்பது. தூக்கம் என்பது நமது உடலையும் மனதையும் புதுப்பிக்கும் நேரமாகும். இரவில் குறிப்பாக நாம் ஆழ்ந்து உறங்கும்போது நமது உடல் சேதங்களை சரிசெய்கிறது, மேலும் இளமையை தக்கவைக்க உதவும் ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. தூக்கத்தை குறைப்பது கண்ணைச் சுற்றி கருவளையங்கள் வரவும் தோல் சோர்வடையவும் விரைவாக வயதான தோற்றம் ஏற்படவும் காரணமாக அமையும். எனவே இரவில் சீக்கிரமாக தூங்கி ஃபஜ்ருக்கு முன்பாக அல்லது ஃபஜ்ர் தொழுகைக்காக சீக்கிரமாக எழுந்துவிடுங்கள். லேட் நைட் வரை கண் விழிப்பது நமது ஆரோக்கியத்தையும் அழகையும் அழித்துவிடும். இரவில் குறைந்தபட்சம் ஏழு முதல் எட்டு மணி நேரம் வரை நிம்மதியாக தூங்க முயற்சி செய்யுங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அழகும் இளமையும் வெறும் வெளிப்புற விஷயங்கள் அல்ல. அது நமது வாழ்க்கை முறையுடன் தொடர்புடையது. உடற்பயிற்சியின்மை, அதிக மன அழுத்தம், விரைவாக கோபம் கொள்ளும் சுபாவம், குறைவாக தண்ணீர் குடிப்பது, இரவு தூக்கத்தை குறைப்பது மைனஸ் இந்த ஐந்து தீய பழக்க வழக்கங்களையும் நாம் முழுமையாக தவிர்க்கலாம். இந்த மாற்றங்கள் நமது உடலில் மட்டுமல்ல, நமது மனதிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் இளமையையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து நிலைத்திருக்கச் செய்வானாக. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தின்படி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ நமக்கு உதவுவானாக. இந்த விஷயங்களை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க அல்லாஹ் நமக்கு தௌபீக் வாய்ப்பு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.